அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல ஹிந்து மக்கள் எல்லாம் அகதிகளா மாத்திட்டு வரதா இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா ஹிந்து மக்களுடைய மனதை துன்புறுத்துற மாதிரியான சம்பவங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து இது வந்து HIV மாதிரியான ஒரு வைரஸ் ஹிந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு அறநிலைத்துறையோட முக்கியமான வேலை என்ன? கோவில்களையும் கோவில் சொத்துக்களையும் பராமரிக்கிறது, கோவில் வழிபாட்டு முறைகளை வந்து தொடர்ந்து பின்பற்றுறதுக்கான வழிமுறைகளை பண்றதுதான். ஆனா இன்னைக்கு நம்ம தமிழகத்துல இருக்கிற அறநிலைத்துறையோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிருந்து கோவில்களுக்கு கொடுக்கப்படுற உண்டியல்ல போடுற பணமா இருக்கட்டும், கோவில் சொத்துக்களா இருக்கட்டும், மற்ற விஷயங்களெல்லாம் வந்து இவங்க எடுத்துக்குவாங்களாம். கோவில்களை மேம்படுத்துறதுக்கான எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களாம். முக்கியமா வழிபாட்டு முறைகள் எல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. கோர்ட்டே ஆர்டர் கொடுத்தாச்சு, திருப்பரங்குன்றம்ல வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஸ்டே வாங்குறாங்க. ஹிந்து மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா முக்கியமா ஹிந்து பண்டிகைகள் வந்துட்டாலே நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு மௌன விரதம் போயிருவாரு, வாழ்த்தெல்லாம் சொல்ல மாட்டாரு. மத்த நாட்களுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லுவாரு, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு செக்குலரிசம் அப்படின்னாலே வந்து எல்லா மதத்தையும் மதிக்கணும், இல்லைன்னா எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஆனா ஹிந்து மக்களை மட்டும் தொடர்ந்து தொடர்ச்சியை துன்புறுத்திட்டு வர்றது. முக்கியமா ஹிந்து மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா நம்ம கோவில்ல நம்ம போய் தீபம் ஏத்தறக்கே இவ்வளோ போராட வேண்டியது இருக்கு. துணை ராணுவம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து தீபம் ஏத்தணுங்கிற ஒரு சூழ்நிலைய இந்த திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப ஹிந்துக்கள் விழிப்போட இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்து மக்கள் எல்லாம் அகதிகளா கூடிய விரைவில் மாத்திடுவாங்க. 2026 தக்க பாடம் புகட்டுவோம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு. நன்றி, வணக்கம்.